50 ரூபா கடை என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ இது என்ன 50 ரூபா கடை என்று சொல்கிறீங்க? கூடுதலாக வந்து கோயில் திருவிழாக்களில் தான் நாங்கள் போயிட்டு அந்த மாதிரி வேண்டுறது. 3 பேருக்கு எடுத்தாலும் இந்த விலை வந்து 150 ரூபா தான் வரப்போகுது. சொன்னால் அது ஒன்று 50 ரூபா. ஆனால் வெளியிடத்தில் வேண்டுறேன்னு சொன்னால் வா 3 கிலோ புட்டு 350. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழல் புட்டு அவிக்க தெரியாது. இந்த கடைக்கு என்ன பேர் தம்பி?
Midurna Maldives.
மிதுர்னா மல்டி ஸ்டோர். பார்த்தீங்களா, வீடியோ கராட்டாலும் என்ன ஸ்ட்ரென்த் அவர் கதைக்கிறார் என்று சொல்லிட்டு இந்த கடை வந்து அவங்க மொத்தத்தில் மாணவர்களுக்கு, குடும்பங்களுக்கு, மற்றது வந்து மேசன் மேன், ஸோ எல்லாருக்குமே நல்ல பயனுள்ளதாக இருக்கும். ஆக கூடின விலை வந்து 350 ரூபாய்க்கு தான் இருக்குது இந்த பொருட்கள் வந்து. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார். இன்னைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மல்லாவியில தான் நிற்கிறேன். அதாவது நேற்றைய தினம் தான் வந்து நாங்கள் மாமி குட்டின்னு சொல்லி என்ன சொன்னால் கண்டிப்பாக வந்து சுபாஷ் ஒரு 5 வேலை திட்டம், அதாவது பெண்டிங் வேலை திட்டங்கள்லாம் செய்வோம் என்று சொன்னதுக்கு அமைய வீட்டிலேயே வந்து நிறைய வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு இன்றைக்கு வந்து நாங்கள் இப்போ நேற்றைய தினம் வந்து சுபின்சா கிட்ட போக முடியாது. சுபின்சான்னு சொன்னால் சுபாஷ் தங்கச்சி. அப்போ இன்றைய தினம் தான் காலையில் போனது. போயிட்டு அவங்களையும் சந்திச்சுட்டு வரலாமன்று போகத்தான் அவங்க வந்து ஒரு குட் நியூஸாக சொன்னாங்க. அண்ணி மல்லாவி பெட்ரோல் சைட்டுக்கிட்ட இப்போ புதுசாக தான் ஒரு கடை ஒன்று ஓப்பன் பண்ணது. அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா பொருட்களுமே மலிவு, 50 ரூபா கடை என்று சொல்லியிருந்தாங்க. அப்போ இது என்ன 50 ரூபா கடை என்று சொல்கிறீங்க? கூடுதலாக வந்து கோயில் திருவிழாக்களில் தான் நாங்கள் போயிட்டு அந்த மாதிரி வேண்டுறது வளமையான இப்படியானவங்களே இல்லைன்னு சொல்லிட்டு நான் என்ன சொல்லி 50 ரூபான்னு சொன்னால் அதே நேரம் வந்து தான் வேண்டின பொருட்களையும் கொண்டு வந்து காட்டியிருந்தாங்க. இங்கே பாருங்க, இது 50 ரூபா. இது ஆக கூடின விலை வந்து 350 ரூபாய்க்கு தான் இருக்குது இந்த பொருட்கள் வந்து. உண்மைக்குமே வந்து இப்போ நானும் ஓகே பார்த்த அளவில் இப்போ அதில் ஒரு தம்பி தான் இந்த வேலை செஞ்சுட்டு இருந்தார், அதுதான் அந்த கடை. அப்போ சொன்னேன், நாங்கள் எவ்வளோ நாள் திறந்தேன்னு சொன்னால் ஒரு மாதம் பண்ணாரு. அப்போ பார்த்து ஓகே இந்த இடத்துல வந்து என்ன சொன்னால் இந்த மாதிரியான பொருட்கள் அங்காலயம் வந்து நிறைய கடைகள் இருக்குது. ஆனாலும் வந்து இந்த விலையில இல்லை. அப்போ ஒரு வேளை இன்னொன்று இளமரகாயாக இருக்கலாம், எத்தனையோ பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அப்போ பார்த்தேன்னு சொன்னால் ஓகே இதையும் வந்து நாங்கள் வெளிப்படுத்தி விட்டால் நல்லந்தான். எதற்காகன்னு சொன்னால் வந்து அந்த கடையும் ரீச் ஆகும். அதே டைம் வந்து உண்மைக்குமே இப்போ அடிப்படை தேவை இப்போ ஸ்கூல் பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து டிஃபன் பாக்ஸு இன்னும் அந்த மாதிரியான வீட்டு பொருட்கள் எல்லாம் வந்து விலை கொடுத்து வந்து வேண்டக்கூடிய சூழ்நிலை இல்லாத நபர்கள் குடும்பங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து இந்த கடையில் வந்து வேண்டிக் கொள்ளலாம் தானே. அப்போ அதற்கு அமையத்தான் நான் வந்து இன்றைய தினம் இந்த கடையை வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்தேன். இது வந்து மல்லாவி வாழ் மக்களுக்கு மட்டும் இல்லாமல் இப்போ பாருங்க, நான் கூட என்னுடைய இடம் வந்து யாழ்ப்பாணம். மல்லாவி வாழ் மக்களுக்கு மட்டுமே யூஸ் ஆகுது இல்லை. நானும் வந்து யாழ்ப்பாணமாக இருந்தாலும் எங்களுக்கு வந்து நிறைய பொருட்கள் அதை தேவைதானே. அது சொல்லி இந்த 3 அகப்பை இல்லாமல் 100 ரூபா அந்த மாதிரின்னு சொல்லி அப்போ சடன்லியாக பார்த்தது நானும் தெரியுமா வந்து எனக்கு என்னென்ன குட்டி பொருட்களோ எது எதெல்லாம் நேச்சுரல் அப்படி எல்லாம் இருக்கோ உடனடியாக வேண்டிடுறேன்னு சொல்லி இப்போ நானும் வந்து இங்கேருந்து பெற்றுக்கொண்டு போகலாம் தானே. ஆகவே தான் இது மல்லாவி வாழ் மக்களுக்கு மட்டுமா இந்த காணொளி வந்து பயனுள்ளதாக அமையா வந்து எல்லாருக்குமே அமையுமென்றதை சொல்லிக்கொண்டு இப்போ இந்த 50 ரூபா கடைக்கு நாங்கள் போயிட்டு என்னென்ன பொருட்கள் எல்லாம் உண்மைக்குமே பயனுள்ளதாகவும் நல்லதாகவும் வேண்டக்கூடிய மாதிரி இருக்குமோ அதுக்கு முன்னாடி வந்து தம்பிகிட்டே போய் கேட்பேன். சப்போஸ் அவர் வீடியோவுக்கு வர வேறன்னு சொன்னால் வரலாம், அப்படி இல்லைன்னா அவர் குரலாக கொடுத்து கதைப்பார் தானே. இப்போ இந்த தம்பிகிட்ட வந்து இந்த கடைக்கு என்ன பேர், இப்போ ஆரம்பித்தது என்ன மாதிரி எல்லாம் கேட்டுட்டு இப்போ நாங்கள் இதுக்குள்ளான இருக்கிறதான எல்லா பொருட்களையும் பார்ப்போம். இந்த கடைக்கு என்ன பேர் தம்பி?
மிதுர்னா மல்டி ஸ்டோர்.
மிதுர்னா மல்டி ஸ்டோர். பார்த்தீங்களா, வீடியோ வராட்டாலும் இந்த ஸ்ட்ரென்த் அவர் கதைக்கிறாருன்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு என்ன பேர்?
ஐங்கரன்.
ஐங்கரன். எவ்வளோ காலம் இந்த கடை ஓப்பன் பண்ணி?
9ஆம் மாதம் 4ஆம் தேதி திறந்தது. இன்னும் ஒரு ஓ
9ஆம் மாதம் 4ஆம் தேதி. அப்போ இன்றைக்கு 25.
25, 21 நாள் ஆகுது.
அப்போ 21 நாள் ஆயிட்டு. எப்படி சேல்ஸ் எல்லாம் சூப்பராக போகும் நினைக்கிறேன்னா சொல்லுங்க.
பரவாயில்ல. இங்கே உள்ள ஓ இங்கே உள்ள சனத்துக்கு பரவாயில்ல.
ஓ, இங்கே உள்ள சார்ந்து பரவாயில்ல. இன்னும் வந்து வேறு வேறு இடங்கள்ல இப்போ இது வந்து பாருங்க, அறியாமல் நிறைய பேர் இருக்கணும். என்ன உண்மைக்குமே இப்போ இந்த மல்லாவிலே வந்து நிறைய அங்காள எல்லாம் உள் சைட்டில் எல்லாமே நிறைய கஷ்டப்பட்ட மக்கள் எல்லாம் இருக்கிறாங்களோ.
ஓ ஓ
அவங்கெல்லாம் வந்தாலும் ஒரு இப்போ குடும்பத்தில் ஒரு 2-3 பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் டிஃபன் பாக்ஸ் கூட இந்த வழி இல்லாதவங்க கூட இப்படியான இடத்துல வந்தால் 3 பேரும் வந்து புது டிஃபன் பாக்ஸ் எல்லாம் வேண்டலாம்.
ஓ
அப்போ எல்லாருக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக ஆகுமென்றதுக்கு அமையத்தான் இன்றைய தினம் இந்த கடையை நான் வந்து வெளிப்படுத்துகிறேன். எப்படி அப்போ உங்களுக்கு இதெல்லாம் என்னென்ன விலைக்கு வந்து விற்கக்கூடிய மாதிரி இருக்கா உங்களுக்கு?
ஓ இங்கே பரவாயில்ல. இது
நீங்கள் அங்கே என்ன பேர் கொள்வேனோ செய்தீங்க?
கொழும்பு இல்லாட்டி குருநாகல்.
கொழும்பல்ல குருநாள்லேருந்து.
ஓ
முதல் தடவை தான் இங்கே போட்டிருக்கிறீங்க.
ஓ
முதல்ல இங்கே போயிட்ட அனுபவம் இருக்கும்.
இல்லை இல்லை, முதல் தடவை தானே.
உங்களோட இடம் எது?
நாங்கள் வவுனியா.
வவுனியா. வவுனியாலேருந்து ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் அப்படி.
ஓ
ஏன் இப்படி ஒரு ஐடியா தான் நம்ம எல்லா அப்படி ஒரு கடை போடணுமெண்டு?
மல்லாவியில் இப்படி ஒரு கடை இல்லை. எல்லா இடமும் எங்கட நான் வேலை செஞ்ச இடம்.
கண்டிப்பாக. ஓ, இங்கே நானும் பார்த்தேன் பிரியங்கா சோப்பு அப்படியே வந்து பிள்ளையார் அது இது அந்த மாதிரி நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. இந்த பொருட்கள் எல்லாமே இருக்குது தான். ஆனால் வந்து என்ன சொல்கிறது, அப்படியான விலை, அதை வந்து ஏழை எளிய இப்போ எல்லாருமே வந்து நான் ஒரு குறிப்பிட்ட பொருட்களை வந்து கொள்வனவு செய்யக்கூடியதாகவும் இருக்காது.
ஓ
ஆனால் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி இருக்குமே.
ஓ
இப்போ குழல் புட்டு என்ன விலை? குழல் புட்டு சாரி குழல்
மூங்கில் குழல் போட்டால் 350 ரூபா.
வா, மூங்கில் குழல் புட்டு 350?
ஓ
எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குழல் புட்டு அவிக்க தெரியாது. இருந்தாலும் என்னில ஒரு பழக்கம் என்னன்னு சொன்னால், இப்போ நான் என்ன சொல்கிறது, பொருட்களை வந்து விலை நியாயமான விலையில பொருட்கள் இருந்தால் அப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச அதை வந்து எல்லாம் என்னுடைய வீட்டில் இருப்போம்ன்றதுக்கு அமைய இது எல்லாத்தையும் நான் வேண்டுவேன். ஏன்னா குழல் புட்டு வைக்க கேட்டாலும் இன்றைய தினம் இதையும் நான் வேண்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே வந்து நியாயமாக இது தம்பி வெளியில என்ன விலை வரும்னு சொல்லுங்க. அப்போ
இங்கே இந்த வாங்கிட்டே வராங்க. 550 ரூபா விற்கிறாங்க.
550, 600 பருத்துறையில எல்லாம் இது சரியான விலையாக போகுது. கோயில் திருவிழாக்கள் அந்த மளிகை விற்பனை சேல்ஸ் அதில் கூட இந்த விலை இந்த மாதிரியான விலைக்கு இல்லை.
ஓ
இப்போ கண்டிப்பாக வந்து பார்க்குற நீங்கள் வந்து நீங்கள் இங்கே வந்து வேண்டிக் கொள்ளலாம். கூடுதலாக வந்து மாணவர்களுக்கு வந்து இருக்குது வீட்டு பொருட்கள். இப்போ நாங்கள் வந்து அடிப்படை தேவையான பொருட்கள் தான் வந்து அரை கப்பை அதெல்லாம் இருக்குது. மற்ற இதே அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இது எவ்வளவு?
இது 350 ரூபா, 50 ரூபா உண்டு.
350 ரூபா. 50. இதுவும் வந்து மூங்கில்ல வேயப்பட்டது தானே.
மூங்கில் போட்டது.
அப்போ பாருங்க எவ்வளவு யூஸ்ஃபுல்லானதுன்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்போ இப்படியே நாங்கள் ஸ்டார்ட்ல இருந்து என்னென்ன பொருட்கள் இங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நேரம் போகுது. ஏன்னு சொன்னால் இன்றைய தினம் நாங்கள் வெள்ளாங்குளம் வேறு வீடியோ அலுவலாக நிற்கிறோம். கண்டிப்பாக அப்போ அங்கேயும் போகணும். இருந்தாலும் வந்து ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குமென்றதுக்காமே தான் நான் இதை வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து கடையின் முன் வாசல்லையா நிற்கிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த நாங்கள் கிணறுல பார்ப்போம். நான் வந்து இங்கே என்னத்துக்கு விளம்பரப்படுத்தியிருக்கேன்னு சொல்லி பாருங்க. வாங்க பாருங்க, இதெல்லாம் நாங்கள் குழாய், அதாவது வந்து என்ன சொல்றது, அந்த பனையோலை அதில் வேயப்பட்டதாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 1000 ரூபாய்க்கு மேலேயா போகும். ஆனால் வந்து எங்களுக்கு பாவனைக்கு தானே. பாருங்க, இது வந்து ரப்பர் சுலகம். இது வந்து 200 ரூபாவே தான். பாருங்க, உண்மைக்குமே நான் சொன்னதுக்காமே எல்லாமே 100 ரூபாய் இருக்குது. ஓகே, இப்போ வாங்க மெயினாக வந்து நாங்கள் அந்த 50 ரூபா பொருட்களை வந்து பார்ப்போம். ஓகே, பாருங்க பாருங்க, இந்த ஒரு கிளிப் கார்டு. இப்போ இது வந்து வெளியிலையா ஒரு சோடி தான் 50 ரூபா. சரியோ, குறைஞ்ச எனக்கு தெரிஞ்சு 30 ரூபா. ஏன்னா நானும் இந்த கிளிப் வந்து யூஸ் பண்ணுறதான் வேண்டுறேன். இது இவ்வளவுமே 50 ரூபான்னு சொல்லிக்க இவ்வளவு யூஸ்ஃபுல்லானது. அப்புறம் வந்து இது மெகிந்தா போடுறது இல்லை, இதுவும் வந்து ஒரு பேக்கெட் 50 ரூபான்னு சொல்லிக்க இது இது இந்தந்த கட்டத்தில் யார் யார் தேவைப்படுறீங்களோ அவங்களுக்கு சரியான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே வந்து பாருங்க, நான் கட்டர். ஓகே, இன்னும் இங்கால வந்து பாருங்க, அப்படியே இங்கால வாங்குவோம். 100 ரூபா 100 ரூபா விலையில உள்ள பொருட்களை பார்ப்போம். பாருங்க, இது வந்து விலையெல்லாம் அதுக்கு நேரவாக ஒட்டி இருக்குது, அந்த லைனுக்கு நேர. பாருங்க, இந்த ஜொக் பாருங்க, இதெல்லாம் அவ்வளோ 100 ரூபான்னு சொல்லியிருக்கு. நாங்கள் குளிக்கிற பாத்ரூமுக்கு கொஞ்சம் எவ்வளோ காலத்துக்கு பயன்பட போகுது, பட் ஜஸ்ட் 100. ஓகே, அதே நேரம் வந்து இது பாருங்க, கிச்சனில் வந்து அப்படியே லைனுக்கு அடிக்க உள்ள ஒரு 5 வச்சாலே வந்து 500 ரூபா தான் வரப்போகுது. பட் இதுல விலை இப்போ 100 ரூபா. ஓகே, பாருங்க, இங்கே இந்த போட்டில் இருக்கலாம். அப்புறம் இதுகளா பாருங்க, உண்மைக்குமே இந்த போத்தல் கூட 100 ரூபான்னு நான் நினைக்கவே இல்லை, இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்க, குட்டீஸுக்கு வந்து நல்ல உண்டியல் இருக்குது. இதை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இதுதான் பாருங்க இந்த டிஃபன் பாக்ஸ் நான் சொன்னேன் மாணவர்களுக்கு தேவையான. உண்மைக்குமே ஒரு வீட்டில் இப்போ 3 பிள்ளைகள் படிக்கிறதா இருந்தாலும் அவங்க புது டிஃபன் பாக்ஸ் வேணும்னு சொன்னால் 3 பேருக்கு எடுத்தாலும் இந்த விலை வந்து 150 ரூபா தான் வரப்போகுது. சொன்னால் அது ஒன்று 50 ரூபா. ஆனால் வெளியிடத்தில் வேண்டும்னு சொன்னால் மேபி 200 ரூபா கூடவே இருக்கும். அப்போ அதனால தான் நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், இந்த கத்தி வந்து ஒன்று 100 ரூபா தான் இதோட விலையே. மற்ற வந்து இந்த கரண்டிங்க பாருங்க, 4 கரண்டி 100 ரூபா. ஓகே, அதே நேரம் இந்த பெரிய கரண்டி இருக்குல்ல, இது கூட 100 ரூபா. அப்புறம் வந்து இங்கே பேப்பர்ஸ் இதில் விலையும் வந்து 100 ரூபா. அப்படியே இந்த லைனில் எல்லாமே 100 ரூபா பொருட்கள் தான். இங்கே பார்ப்போம் வாங்க. பாருங்க, அதாவது கைப்பிடி மரத்தாலையும் அலுமினியத்தாலையும் இருக்கிறது வந்து ரெண்டு 150 ரூபா. சரியா? இங்கே ஊற்ற உறைஞ்சி குடிக்கிறது. இதோட விலையும் வந்து 150 ரூபாவே தான் பாருங்க. ஆனால் இவ்வளோ காலத்துக்கு பாவிக்க போகுது. குறிப்பாக வந்து நான் இந்த கடையை இன்றைய தினம் எடுத்துட்டு அப்புறம் நாளைக்கா அங்கே ஜஃப்னாண்டு போயிடுவேன். ஆனால் இதை வந்து எங்கள்கிட்ட வீட்டுக்காரர் கூட பார்த்தா எனக்கு வந்து அக்கா அங்கே இருக்கா, ஏன் சார் இப்படி வேண்டி கொண்டு வேற இல்லை, வேண்டி கொண்டு வந்திருக்கலாம் தானே எங்களுக்கும் என்று சொல்லி அந்த மாதிரியான ஒரு வார்த்தைக்கு நான் போங்க அநேகமாக முகம் கொடுக்க வேண்டி வருமென்று நினைக்கிறேன். நான் வந்து சடன்லியாக போகிறனாலே தம்பி இப்போ தான் இங்கே இருப்பீங்க தானே, கடை இருக்கும் தானே, விலையும் மாறாதோ?
ஆ, இருக்கும் இருக்கும். இல்லை இல்லை, அதே விலை தான் இருக்கு.
அதே விலை தான். அப்போ நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பாக வேண்டிட்டு போகலாம். பாருங்க, இந்த பர்சனை பாருங்க, இதுல விலை வந்து 150 ரூபா. நல்ல ஹெவியாக இருக்கும், கொஞ்சம் நல்லது. இது வந்து நாங்கள் அந்த இரும்புக்காரன் போவாங்கல்ல, அவன்கிட்ட நாங்கள் நிறைய பொருட்களை கொடுத்துட்டு கூட ஒரு பர்சன் வேணா இவ்வளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. உண்மைக்குமே நீங்கள் வந்து பார்த்து வேணாம், நல்ல ஹெவியாக இருக்குது. உண்மைக்குமே எனக்கு என்ன சொல்கிறது, இந்த கடையை விட்டு போகிற மாதிரி இருக்காது. இவ்வளோ காண்ட பொருட்கள் எல்லாமே வேணும்னு மாதிரி இருக்குது. இது எனக்கு மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லாருக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கும். தற்சமயம் எனக்கு டைம் இல்லை. இங்கே பாருங்கள், இந்த ரே 350, அப்புறம் இந்த சில்வர் ரே இதுவும் 350 ரூபா. இதை பார்க்க நீங்கள் உண்மைக்குமே விலையை கணிச்சு நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். பாருங்க. அப்புறம் இது என்ன, இது எனக்கு என்னன்னு தெரியல, என்னது Class கொழுவர்.
கிளாஸ் ஹோல்டர். Glass holder.
இதோட விலை 350. இது பாருங்க பாருங்க, தண்ணி குடிக்கிறதுனா ஜோ நல்ல ஹெவியானதாக இருக்குது. இதுவும் வந்து 350. மேசன் கரண்டியா?
ம், அதில் சாவியல் இருக்கு.
இதுவும் 350. ஸோ அப்போ இந்த இதை பார்க்குற மேசன் மேலே கண்டிப்பாக வரலாம். என்ன செய்வேன், இந்த இடத்து பூசுற இதில் தானே இருக்குங்க. பாருங்க, இந்த மரப்பொடி வந்து உண்மைக்குமே நல்ல ஹெவியாக இருக்குது. பாருங்க, இதில் விலையே ஜஸ்ட் 350 ரூபா. இப்போ இந்த கடை வந்து அவங்க மொத்தத்தில் மாணவர்களுக்கு, குடும்ப அங்கத்தர், மற்றது வந்து மேசன் மேர், ஸோ எல்லாருக்குமே நல்ல பயனுள்ளதாக இருக்கும். பாருங்க, இது வந்து 250 ரூபா. இது 250. வாவ், ஜூஸ் கப்பா, ஜூஸ் அடித்து இதுக்கு விட்டுட்டு அப்படியே குடிக்கிறது என்ன. பாருங்க, உங்களுக்கு சந்தேகம் என்ன பார்க்குறாங்களுக்கு சில ரப்பராக இருக்கலாம். போத்த ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது. இதை விலை கூட 250 ரூபா தான். உண்மைக்குமே மறுபடியும் மறுபடியும் சொல்ல போனால் இந்த கடை வந்து எல்லாருக்குமே நல்ல யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த பெரிய டிஷ் கூட இந்த விலை தான் 250. இது 250. அப்படி 200 ரூபா பொருட்களை பார்ப்போம் வாங்க. இது வந்து கேர் மசாஜ் பண்ணுறது இது. அதே டைம் முட்டை அடிக்கிறது.
ஸோ பாருங்க, இதெல்லாம் வந்து இங்கே இந்த 3 பிளக் போட்டது இதெல்லாம் கடையில் பாருங்க எடுத்து எவ்வளோ விலையாக இருக்கும். ஆனால் இதில் விலை வந்து 200 ரூபா தான். ஓகே, இப்படியே வந்து இந்த லைனில் 200 ரூபா பாருங்க. 200 ரூபா பொருட்கள் எல்லாம் பாருங்க. ஓகே, இதே நேரம் நாங்கள் 150 ரூபாயே இதுக்கு எடுத்துட்டு நாங்கள் நல்ல ஒரு என்னம்மா ஓ இந்த இதெல்லாம் நான் தான் கடைக்காரு வேணுமா உங்களுக்கு?
அவர்கிட்ட கேளுங்க.
சரியா தரலாம். நாங்கள் இதில் விலையும் வந்து 150 ரூபா. நல்ல ஒரு கொட்டன் பூவரசன் கொட்டன் நல்ல வடிவாக செதுக்கி போட்டால் 150 ரூபாவோட ஒரு தும்பு தடி ரெடி ஆயிருக்கு. இந்த இதை விலையும் வந்து அப்படித்தான் 200 ரூபா தான். பாருங்க
150 ரூபா
தம்பி இது என்ன ஒன்று 100 ரூபாவோ? தம்பி இது ஒன்று 100 ரூபாவோ?
ஜோடி 150 ரூபா.
பாருங்க, இந்த ஒரு விலையை வந்து 200 ரூபா இதுல விலை போகுது. ஆனா சோடி 150 ரூபா. பாருங்க அப்படின்னு இந்த வடி எவ்வளவு சொன்னீங்க?
இதெல்லாம் 200.
சரி, அப்ப நான் வந்ததுக்கு இதை வேண்டும் 50 ரூபா வாரம் கடைக்கு பின்னாடி இதில் முடிச்சு. சரியா? சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவசரமாக எனக்கு இந்த ரெண்டு பொருட்களும் தேவைப்படுது. இது வந்து எனக்கு பால் வடியும் அதே நேரம் இந்த பொருட்களும். இப்போ சுவாசரை கால் பண்ணிட்டார் சார், உங்க நீங்கள் வாங்கணும்னு சொல்லி நாங்கள் வீடியோ கொண்டு வெளியில் கண்டிப்பாக போக வேணும். அதற்கமைய வந்து இப்போ சடன்லியாக இந்த பொருட்களை வேண்டிட்டு போகிறேன்னு சொன்னால் நானே அதை யூஸ்ஃபுல்லான வெளிப்படுத்திட்டேன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக பொருட்களும் வேண்டிட்டு போக மாட்டேன் கம்மியாக. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு எல்லாமே வேண்டணும் மாதிரி தான் இருக்குது. பட் டைம் இல்லை. இருந்தாலும் வந்து நாளை தினம் தான் நான் யாழ்ப்பாணம் போகிறதுக்குள்ள கண்டிப்பாக பின்னேரம் ஒரு ஷாப்பிங் கொண்டு செய்வேன் தம்பி. ஓகே, பேக் போட்டு தருவீங்களா? சரி, ஓகே. இப்போ கண்டிப்பாக நீங்கள் முதல் தொடக்கத்துலேருந்து இப்போ வரையும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு இந்த காணொளி வந்து எவ்வளோ பயனுள்ளதாமன்னு இதை பார்த்து நீங்கள் தான் வந்து முடிவெடுத்திருப்பீங்க. கண்டிப்பாக வந்து இன்னும் நிறைய நிறைய பொருட்களை ஒரு ஒரு விலையாக நான் வந்து உங்களுக்கு வடிவாக விளம்பரப்படுத்தலாம். நேரம் போதாது. இது வந்து மல்லாவி எவ்விடத்துல இருக்குது தம்பி?
பெட்ரோல் செட்டு பக்கத்தில்.
மல்லாவி பெட்ரோல் சைட், மெயினாக பெட்ரோல் சைட்டு தான் சொல்லுவோம். ஏன்னு சொன்னால் இந்த லேனில் வந்து பெட்ரோல் சைட்டுன்னு ஒன்று தான் இருக்குது. மல்லாவி பெட்ரோல் சைட்டுக்கு அருகாமையெல்லாம் இந்த கடை இருக்குது. இதில் கடையில் பேர் தம்பி ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதே வந்து முன் பேனல் அதை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் வந்து இந்த கடையில் வாங்குங்க பொருட்களை. என்னென்னு சொன்னால் கிச்சன் பொருட்களாக இருக்கலாம், பாத்ரூம் பொருட்களாக இருக்கலாம், அப்புறம் மாணவர்களுக்கு அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி மேசன் வேலைக்காரருக்கு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. குறைஞ்ச விலையில தான். கண்டிப்பாக வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான கடையாக இருக்கும். எல்லாரும் வந்து உங்களுக்கு குறைந்த விலையில வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். நானும் வந்து உதாரணமாக வேண்டி இருக்கிறேன். இன்னும் நிறைய பொருட்கள் வேண்ட வேண்டியிருக்கும். அதே நேரம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கூட பார்த்தாலும் என்னோட இப்படியான ஒரு வார்த்தைக்கு நான் உட்பட வேண்டி வரும். ஓகே, இப்போ நேரம் போகுது எனக்கு. கண்டிப்பாக இந்த காணொலி வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்பிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.